அனைவருக்கும் வணக்கம். எனக்கு கிடைத்திருக்க நேம நேரங்கள் வந்து பதினோரு நிமிடங்கள். பதினோரு நிமிடங்களில் உங்களிடம் அன்பான பதி ஐந்து பறவைகள் குறித்த அரிய தகவல்களை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு கொடுத்த நூலகத்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம். நம் வாழ்வில் சிறந்த பல அரிய வாழ்வியல் முறைகளை வந்து பறவைகள் நமக்கு கற்றுத்தருகின்றது. நம்ம நீலகிரி மாவட்டம் அறுபத்தி நாலு சதவீதம் வனப்பகுதி நிறைந்த மாவட்டமாக இருக்கனால உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பறவைகள் அதிகமாக வந்துட்டு போகுது. இந்த நீலகிரியை க வனப்பகுதியை அதிகப்படுத்தினாலே பறவைகள் நம் வாழ்வில் வந்து மிக சிறந்த பங்களிப்பை கொடுத்துருக்கு. காடுகள் பெருகிறதுனாக்கா பறவைகள் அதிகமாக இருக்கும். மரங்களை நடலாம், காடுகளை உருவாக்கணும்னாக்கா பறவைகள் தான் இருக்கணும். பறவைகள் காடுகளை வளர்க்கும் தேவதைகள். இந்த தலைப்பில் உங்கள்கிட்ட இந்த குறிஞ்சி நிலம் சார்ந்த பறவைகள், உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பறவைகள் நிறைய பேர் நம்ம ஊருக்கு வராங்க, சுற்றுலா பயணிகள் மாதிரி. அவர்களை வந்து குறைஞ்சமாக ஒரு இரநூறு பறவைகளை ஆவணப்படுத்துறதுக்கு வாய்ப்பு கிடச்சி. அதில் வந்து நீலகிரி மண் சார்ந்த பறவைகள், மண் சார்ந்த மரங்க மக்களோட இணைந்த பறவைகள் ஒரு ஐந்து பறவைகள். என்னோட பதினைந்து ஆண்டு அனுபவத்தை உங்களிடம் வந்து பத்து நிமிடங்களில் பகிர்ந்து கொள்கின்றேன். மாணவர்கள் அனைவருமே கைபேசிகளை மறந்து பறவைகளை தேடணும், பறவைகளை பார்க்கணுன்ட்டு ஒரு சின்ன வேண்டுகோளை விடுத்து நான் ஆரம்பிக்கிறேன். நம்மளோட பறவையில் வந்து முதலாக பார்க்குறது ஹார்ன்பில்ன்ற ஒரு பறவை. இந்த பறவை நம் மண் சார்ந்த பழங்குடி மக்களோட ஆளுக்குறும்பர் பழ